முதல்ல மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், எந்த ஜோசியட்டுமே என் ஃபியூச்சர் என்னன்னு கேட்காதீங்க. Your future is in your hand.
Because பீப்புளுக்கு என்னன்னா, நான் பொறந்த ஜாதகம் தானே இந்த ஜென்மத்துல நான் யாருன்னு சொல்லக்கூடிய விஷயம்.
உங்க ஜாதகம் நீங்க போன ஜென்மத்துல யாருன்னு தான் சொல்லும். இதைத்தான் நான் சொல்ல வரேன். இந்த ஜாதகம் நீங்க போன ஜென்மத்துல யாருன்னு மட்டும்தான் பேசுமே தவிர, இந்த ஜென்மத்துல நீங்க யாருங்கிறத அந்த ஜாதகம் சொல்லாது. இந்த ஜென்மத்துல நீங்க யாருங்கிறது you're going to create. நாங்க போன ஜென்ம ஹிஸ்ட்ரி, இந்த எட்ஜ் ஆஃப் டுமாரோ இருக்கு இல்லைங்களா, டாம் க்ரூஸ், நம்ம டாம் க்ரூஸோட ஃபேனு. அதுல எட்ஜ் ஆஃப் டுமாரோ பார்க்கும்போது எனக்கு அப்படியே அதே மாதிரி லூசி, இந்த ரெண்டு மூவியை அழகா பார்க்குறவங்களுக்கு, அதை உள்ளர்த்தத்தை புரிஞ்சுக்க நினைக்கிறவங்களுக்கு எக்ஸ்ட்ரீமாக ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அதை ப்ராப்பராக எடுக்கணும். அதை வந்து ஒரு படமாக மட்டும், ஒரு சித்திரமாக மட்டும் அதை பார்க்காம அது என்ன மெசேஜ் சொல்ல வருது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, பிரபஞ்சம் தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்குள்ள பல விஷயங்களை கொடுத்துருக்கு. அதில் டாம் க்ரூஸ் வந்து ஒரே சுச்சுவேஷனுக்குள்ள திரும்பி திரும்பி போவார்.
திரும்ப திரும்ப போயிடுவார். ஆமா.
அந்த லூப்ல இருந்து அவர் வெளியவே வர முடியாது. அந்த இன்ஃபினிட்டி தான் Human birth.
வெளியவே கொண்டு வர. எஸ்.
அதுல ரெக்டிஃபை பண்ணுவாரு. இங்க வரும்போது எனக்கு இங்க சுட்டானா ஓகே, அந்த செகண்ட்ல ஸ்கிப் ஆயிட்டு அடுத்த ஸ்டெப் நோக்கி ப்ரொசீட் பண்ணுவாரு. திருப்பியும் டெத்து, திருப்பியும் அந்த லூப்ல போயிட்டு எங்க தப்புனோ அதுதான் ஹியூமனோட லைஃப்.
எஸ்.